அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, செப்பம் உடையவன் ஆகச் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, யார் ஒருவர் நடு நிலைமையோடு இருக்கிறாரோ அவருடைய செல்வம் குறைவின்றி அழியவே அழியாது அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லைங்க, அந்த செல்வம் பல தலைமுறைகளுக்கு நடுநிலைமையாக இருந்ததின் காரணமாக அந்த செல்வம் பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்றாருங்க. யாரெல்லாம் நம்முடைய நடுநிலைமையான அந்த தகுதியில இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த நேர்மையான அந்த அறம் சார்ந்து சேர்த்த அந்த செல்வம் ஒருபோதும் அவர்கள் கையை விட்டு செல்லாதுன்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய குழந்தைகளிடத்தில் நாம் சொல்லி பழகணும், அறம் சார்ந்து செல்வத்தை சேர்க்கவும், அறம் சார்ந்து பிறருக்கு உதவி செய்யவும், அறம் சார்ந்து எல்லா விஷயத்திலும் அறம் இருக்கிறதா, நேர்மை இருக்கிறதா, உண்மை இருக்கிறதா அப்படின்னு நடு நிலைமை இருக்கிறதா அப்படின்றத அலசி ஆராய்ந்து பார்க்குமாறு அந்த மன திறத்தை, அந்த திண்மத்தை நம்முடைய குழந்தைகளிடத்துல நாம கொண்டு வரணும். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல நாம சந்திக்கும் வரை உங்களிடத்துல இருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.